பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி முதிர் வயதிலையும் கனி கொடுக்கிறவர்களாக தேவன் ஆசீர்வதிக்கிறார். 92வது சங்கீதம் 15வது வசனத்தை பாருங்கள். அவர்கள் முதிர் வயதிலையும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். தேவனுடைய பிள்ளைகளுக்கு முதிர் வயது என்கிறது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அவர்கள் கர்த்தரோடு நடந்த அந்த அனுபவம், அவருடைய ஜபங்கள், ஆலோசனைகள், அவருடைய வாழ்க்கை அனுபவம், அதெல்லாம் பின் சந்ததிக்கு வெளியேற பெற்ற ஒரு பொக்கிஷமாக, ஆசீர்வாதமாக அமைந்து விடுகிறது. ஆனால் தேவனை அறியாத, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அறியாத உலக ஜனங்களில் அநேகர் அவங்க அந்த ஓய்வு பெற்று விடும்பொழுது, வேலையில் ரிட்டையர்மெண்ட் ஆகிவிடும்பொழுது ஒரு விதமான மன சோர்வுகளுக்குள்ளாக ஆகி விடுவாங்க. அவர்களுடைய அதிகாரம், அந்தஸ்து, அவங்களுடைய பேர், புகழ், அவங்களுடைய மரியாதை, அதையெல்லாம் இழந்து போய்விடுகிறதை போல அவர்கள் உணர்வார்கள். அதனுடைய விளைவாக இனி நான் பாரமாகத்தான் இருப்பேன், இனிமேல் நான் பிரயோஜனமாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் நினைத்து கொண்டு இருப்பார்கள். நோய் இல்லாமல் நான் மரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை குறித்து சிந்தித்து கொண்டு இருப்பார்கள். இன்னும் ஒரு தரப்பினர் என்ன பண்ணுவாங்க, இத்தனை வருஷமாக நான் கஷ்டப்பட்டு உழைத்தேன், இனிமேல் உலகத்தை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுகபோகமாக வாழ தீர்மானித்துக் கொள்வார்கள். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளை குறித்து இந்த வசனம் சொல்லும்பொழுது முதிர் வயதில் அவர்கள் கனி கொடுப்பார்கள், முதிர் வயதில் அவர்கள் புஷ்டியாக இருப்பாங்க, முதிர் வயதில் பசுமையாக இருப்பார்கள் என்பதாக. முதலாவது முதிர் வயதில் கூட கனி கொடுப்பார்கள் என்று சொல்லும் பொழுது பரிசுத்த ஆவியின் கனி ஆகிய அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, இந்த கனியெல்லாம் அவர்கள் வெளிப்படுத்துவார்கள் என்கிறது மாத்திரமல்லாமல் அந்த வயதில் கூட அவர்கள் பிரயோஜனமான, அர்த்தமுள்ள, ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள் என்று சொல்லிட்டு தான் அதுக்கு அர்த்தம். லூக்கா 2வது அதிகாரத்தில் அன்னாள் என்ற 84 வயது நிரம்பிய விதவையை குறித்து நம்ம வாசிக்கிறோம். அந்த அம்மா தீர்க்கதரிசியாக இருந்தார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவங்க கர்த்தருடைய ஆலயத்தில் நிலைத்திருந்து இரவும் பகலும் உபவாசித்து ஜெபம் பண்ணி தேவனை ஆராதனை பண்ணி கொண்டு இருந்தார்கள் என்று சொல்லிட்டு, மாத்திரமல்லாமல் கர்த்தரை புகழ்ந்து எருசலேமில் மீட்பு உண்டாக காத்திருக்கிற யாவருக்கும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசினாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வசனம் சொல்லுகிறது. அந்த முதிர் வயதான அந்த பெண்ணை குறித்து 3 காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க தீர்க்கதரிசியாக இருந்திருக்கிறாங்க, அதே சமயத்தில் கர்த்தருக்கு ஆவிக்குரிய பலிகள் செலுத்தி ஆராதிக்கிற ஒரு ஆசாரியனை போல அவங்க இருந்திருக்கிறாங்க. மூன்றாவது, மற்றவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை குறித்து அறிவிக்கக்கூடிய ஒரு சுவிசேஷகியாக அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. எவ்வளோ ஒரு பாக்கியமான ஒரு வாழ்க்கை. தேவனுக்கு ஊழியம் செய்கிறாங்க, அதே சமயத்தில் மற்றவர்களுக்கும் ஊழியம் செய்கிறாங்க. தேவனுக்கும் பிரயோஜனமாக இருந்திருக்கிறாங்க, மற்றவர்களுக்கும் பிரயோஜனமாக இருந்திருக்கிறாங்க. தேவனுடைய ஆலயத்தில் அவங்க நாட்டப்பட்டவர்களாக இருந்தபடினால கனி கொடுக்கிற வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்திருக்கிறாங்க. இன்றைக்கு உங்களை கூட அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தேவன் கொடுத்து உங்களை அவர் ஆசீர்வதிக்கிறார். ரெண்டாவதாக, முதிர் வயதிலையும் புஷ்டியாக இருப்பார்கள் என்பதாக. சரீரத்தில் நல்ல ஆரோக்கியம், சுக பலத்தோடு நீடித்த நாட்களை உடையவர்களாக இருப்பார்கள் என்று சொல்லிட்டு நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 2வது வசனத்தில் கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிற ஒரு மனுஷனுக்கு வரக்கூடிய இந்த ஆசீர்வாதத்தில் நீடித்த நாட்களை தேவன் கட்டளையிட்டு இருக்கிறார். அதாவது நீண்ட ஆயுசை தேவன் கொடுக்கிறார் என்பதாக. யோபுவை குறித்து நம்ம வாசிக்கிறோம். அநேக உபத்திரவங்கள் வழியாக அவர் கடந்து சென்றார். ஆனால் அந்த உபத்திரவங்கள் எல்லாம் முடிந்து அதில் உண்மையும் உத்தமமாக சன்மார்க்கனாக தேவனுக்கு பயந்து நடக்கிறவனாக தன்னை அர்ப்பணித்து கொண்ட பொழுது வேத வசனம் சொல்லுகிறது, அந்த உபத்திரவங்களுக்கு பின்னாடி 140 வயது வரைக்கும் அவர் வாழ்ந்தாராம். மொத்தம் கணக்கு பண்ணி பார்க்கும்பொழுது 210 வருஷங்கள் அவர் வாழ்ந்திருக்கிறார். 4 தலைமுறை பிள்ளைகளை அவர் பார்த்திருக்கிறார். இன்றைக்கு உங்களையும் கூட நீடித்த நாட்களால் தேவன் திருப்திப்படுத்துகிறார். முதிர் வயதிலையும் அந்த புஷ்டியை தேவன் கொடுத்து சரீரத்தில் கூடிய எந்த ஒரு பலவீனங்களும் எந்த ஒரு வியாதிகளும் எந்த நோயும் உங்களை தாக்கி பலவீனப்படுத்தி விடாதபடிக்கு உங்கள் எலும்புகளை புஷ்டியுள்ளதாக தேவன் மாற்றுகிறார். நீடித்த நாட்களை தந்து உங்களை திருப்தியாக்குகிறார். அந்த நீடித்த நாட்கள் நம்ம கர்த்தருக்குள்ளாக பெற்றுக்கொள்ளக்கூடிய நித்திய ஜீவனுக்கு அடையாளமாக இருக்கிறது. அதுதான் கழுகுக்கு சமானமாக திரும்ப அந்த வயதை வாழ வயது போலாக ஆக்குகிறார் என்பதாக. அதை தேவன் இன்றைக்கு உங்களுக்கு தருகிறார். மூன்றாவது அந்த வசனத்தில் அவர்கள் முதிர் வயதிலேயும் பசுமையாக இருப்பார்கள் என்பதாக. பசுமைன்னு சொல்லும்போது செழிப்பு, ஆவிக்குரிய செழிப்பு, ஒலிவ மரத்தை போல பச்சையாக செழிப்பாக அபிஷேகத்தில் நிரம்பி வழிகிறவர்களாக இருப்பார்கள். மோசேவை தேவன் 80 வயதில் தெரிந்து கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வரும்படிக்காக அவர் அனுப்பினார். 40 வருஷம் வனாந்திரத்தில் அவர்களை வழிநடத்தி கொண்டு வந்தார். இப்போ 120 வயதாக ஆகிவிட்டது. அவரை குறித்து வேதம் சொல்லும் பொழுது மோசேயுடைய ஆவிக்குரிய கண்கள் பிரகாசமுடையதாக இருந்தது. தேவனுடைய வல்லமையை விசுவாசிக்கிறதுல, தேவன் மேல இருக்கிற நம்பிக்கையில கொஞ்சம் கூட குறையாமல் அவருடைய கண்கள் பிரகாசமாக இருந்தது என்பதாக. அதே சமயத்தில் அவருடைய பலனும் குன்றி போகவில்லையா? சரீரத்தில் இருக்கக்கூடிய பலனை மாத்திரம் சொல்லாமல் ஆவிக்குரிய பலன் குன்றி போகாதவராக இருந்தார் என்பதாக. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் தீர்க்க ஆயுசு என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அதாவது இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில அவர்களை கொண்டு தேவன் செய்ய சித்தமாயிருக்கிற காரியங்களை முற்றிலுமாக செய்து முடித்தவர்களாக, அதற்குரிய அபிஷேகத்தை பெற்று அதையெல்லாம் பூர்ணமாக நிறைவேற்றினவர்களாக கர்த்தரை சந்திக்கிறார்கள் இல்லையா? அதுதான் அந்த தீர்காயுசு என்பதாக. தேவனுடைய பிள்ளைகள் முதிர் வயதிலேயும் அவர்கள் பசுமையாக இருப்பார்கள் என்று சொல்லிட்டு, காரணம் அவர்கள் தேவனுடைய ஆலயத்தில் நடப்பட்டவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அதன் மூலியமாக என்ன காண்பிக்கிறாங்க?
அதாவது அவர்கள் தேவன் மேலே வைத்த விசுவாசம், அவர்கள் தேவனை தேடியது, தேவனுக்கு ஊழியம் செய்தது, தேவனுக்காக சாட்சியாக வாழ்ந்தது, அவரை நம்பி அவரை பின்பற்றக்கூடிய அந்த வாழ்க்கையில் அந்த ஒரு வாழ்ந்த வாழ்க்கை பிரயோஜனம் இல்லாமல் போய்விடவில்லை. மாறாக அவருடைய வாழ்க்கையே காண்பிக்கிறது, என் தேவன் உத்தமராய் இருந்தார் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, என் தேவன் அவரிடத்தில் அநீதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாழ்க்கையை புஷ்டியும் பசுமையுமாக ஆக்கி முதிர் வயதில் கூட கனி கொடுக்கிறவர்களாக அதை மாற்றி விடுகிறது. இன்றைக்கு நீங்கள் எந்த வயதாக இருந்தாலும் சரி, சிறு வயதாக இருந்தாலும், நடுத்தர வயதாக இருந்தாலும், முதிர் வயது உள்ளவர்களாக இருந்தாலும் கூட இந்த ஆசீர்வாதத்தை தேவன் உங்கள் மேலும் உங்களுடைய சந்ததியின் மேலும் இறங்கி வர பண்ணுகிறார். கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களாக நம்ம இருக்கும்பொழுது இந்த ஆசீர்வாதத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து விடுகிறார். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த வார்த்தையின்படியே இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் இந்த ஆசீர்வாதம் இறங்கி வருவதாக. கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களாக என்றென்றைக்குமாய் நீர் காத்துக்கொள்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.